வணக்கம் நண்பர்களே, R K D T H service YouTube சேனலை தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sun Directல ஒரு புதிய சேனல் ஒன்று ஆட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே முன் ஏற்கனவே வந்த அந்த சேனலை ரிமூவ் பண்ணி அது ஒரு சேனல் நம்பர் மாற்றிருக்காங்க. ஸோ அது என்ன ஏது நீங்கள் தெரிஞ்சுக்க முன்னால் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூட பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு நியூ கனெக்ஷன் தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலமாக புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷனை என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிடுறேன். வாங்க நண்பர்களே, அது என்ன சேனல்ன்றதை பார்த்துடலாம். இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா எல்லா டிடிஸ்லையுமே அதாவது தந்தி ஒன் டிவி புதுசாக ஆர்டர் பண்ணியிருந்தாங்க புது சேனலு. அதே மாதிரியே இப்போ Sun Directலையும் புதுசாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதோட சேனல் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்றில் வருது. இந்த சேனல் உங்களுக்கு முற்றிலும் பொழுதுபோக்கான சேனல் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது முழுக்க முழுக்க ஃப்ரீயாக தான், ஃப்ரீ, இது காசு கட்டணும்னு அவசியம் கிடையாது, இது ஃப்ரீயாக தான் வரும். இதோட சேனல் நம்பர் அறுபத்தி ஒன்றில் வருது. இந்த அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று சேனல் நம்பர் இதுக்கு முன்னால் தமிழ் சினிமா கிளப்புன்னு ஆர்டர் ஆயிருந்தது. அதை இப்போ மாற்றிருக்காங்க. சேனல் நம்பர் அறுபத்தி ரெண்டில் வருங்க தமிழ் சினிமா கிளப்பு. இது உங்களுக்கு தந்தி ஒன்று அறுபத்தி ஒன்றுலேயும் தமிழ் சினிமா கிளப் அறுபத்தி ரெண்டில் வருதுங்க. இது முற்றிலும் உங்களுக்கு பொழுதுபோக்கான சேனல் மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? Sun Directல இருக்கக்கூடிய தகவல் இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.